அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 114, நாணுத்துறவு உரைத்தல். குறள் எண் 1138. மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு என் கண். மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு என் கண். காதலியின் பிரிவு துன்பத்தால் என் கண்கள் உறங்காமல் இருக்கின்றன. எனவே மடலூர்தலைப் பற்றி நள்ளிரவிலும் நினைத்திருக்கின்றேன். காதலியின் பிரிவு துன்பத்தால் என் கண்கள் உறங்காமல் இருக்கின்றன. எனவே மடலூர்தலைப் பற்றி நள்ளிரவிலும் நினைத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.